வருஷம் வருஷம் எப்பயுமே முருகன் கோயில் சிறப்பு தேரோட்டம் எப்பயுமே சிறப்பாக இருக்கும். நாங்கள் வந்து சிறப்பாக சாமி தரிசனம் பண்ணிட்டு அன்னதானம் சாப்பிட்டு போகிறது எங்களுடைய பழக்கம். சிறந்த கோவிலுங்கிறதுனால முருகனுக்கு எப்பொழுதுமே நாங்கள் வந்துட்டு இருப்போம், அன்னதானம் கொடுத்துட்டே இருப்போம்.
எத்தனை ஆண்டு காலமா இந்த கோயில் இருக்கு?
ஐயா, எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இருக்குது, கிட்டத்தட்ட நூறாண்டு காலத்துக்கு மேலே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஆஹ் இங்க வந்து விபூதிக்கு பதில இது கொடுக்குறாங்க இல்லைங்களா? அது காலுக்கடியில
எப்படிங்க?
விபூதிக்கு பதில காலுக்கடியில இருக்கிற மண்ணு கொடுக்குறாங்களா?
ஆ
அது எப்படி?
ஆ ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இது எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். எந்த பொருள் எடுத்தாலுமே இங்கே சிறப்பு தான். அதனால தான் நாங்கள் வந்து முருகன் கோயிலுக்கு வந்து சாப்பிட்டு அன்னதானமும் கொடுத்துட்டு நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கோம்.
பத்தி சொல்லுங்க.
இது நான் பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறோங்க. ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் இது. ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன் இவர். ஏன்னா நாங்கள் எல் எப்போ இருந்து நாங்களாம் சின்ன குழந்தையிலேருந்து வந்துட்டு இருக்கோம் இந்த கோயில். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, பழமை வாய்ந்தது கூட. கேட்ட வரம் கிடைக்குங்க கண்டிப்பாக. இந்த முருகன் கோயிலுக்கு வந்தோம்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும்.
காளிப்பட்டி முருகர் ரொம்ப ஃபேமஸானதான். வருஷம் வருஷம் இது வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுக்காக இப்போ எப்படி பழனிக்கு போகிறோமோ பழனியோட அதிகமான கூட்டங்கள் அதிகமாக வரும் முருகருக்கு. நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆஹ் இப்ப பழனிக்கு பதில் இங்க வந்தா
இல்லை, ரொம்ப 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 திருப்தியாக இருக்குது. சிறப்பான ஒரு அற்புதமான தரிசனம். பழனிக்கு எப்படி ஈக்குவலோ அந்த அளவுக்கு அலங்காரமும் சிறப்பாக இருக்கும். முருகனுடைய அலங்காரம் பழனிக்கு எப்படி ஈக்குவலோ அவங்க சிறப்பான அலங்காரம் இதுக்கு.
KALIPATTI முருகர் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் நடக்கும். நல்லா செமையா பண்ணுவாங்க. தேர் திருவிழாலாம் சூப்பரா இருக்கும். அன்னதானமும் செமையா போடுவாங்க. காளிப்பட்டி முருகர் கோயிலுக்கு வந்தா ஜாலியா இருக்கும்.
நாங்க சேலத்துல இருந்து வந்திருக்கோம்னா இதான் நாங்க முதல் டைம். எங்களுக்கு இந்த முருகன் கோயிலுக்கு வந்து எங்களுக்கு ஜாலியா இருந்துச்சுன்னா, ம், எங்களுக்கு இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் வரணும்னா இதுதானே எங்களுக்கு மொதல் டைம். ஆனா எங்களுக்கு இதுதானே செம்மையா இருக்கு.
இந்த காலமா இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் வந்துட்டு இருக்கிறேங்க. வருஷம் வருஷம் வருவோம்.
வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கீங்களா?
ஆ, வருஷம் வருஷம் வருவோங்க. ஆ, வருவோங்க.
ஆஹ் முருகர் எப்படி சக்தி வாய்ந்தவர், எப்படி உங்களுக்கு?
ஆ, நல்ல சக்தி வாய்ந்தது. ஆ.
வருஷம் வருஷம் வந்துட்டு தாங்க இருக்கிறோம். சரிங்க.
வருஷம் வருஷம் தை தை மாசம் ஆனா மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்குது.
ஆமாங்க.
தை பூசத்துக்கு ஆஹ் எப்படி இது எத்தனை வருஷத்துக்கு பழமையான கோயில்?
தை பூசம். அது தெரியலிங்க. நம்ம வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு இருக்கிறோம். நடைப்பயணமாக வராங்க.
முருகர் எப்படியாப்பட்ட முருகர்?
இவர் காளிப்பட்டி முருகர், பெரிய முருகர், காளிப்பட்டி முருகர், ரொம்ப பக்தியான முருகர். ஐம்பது வருஷத்துக்கு மேலே ரொம்ப நல்லா பிரசித்தி பெற்ற முருகர்.
எத்தனை ஆண்டு காலத்து முருகர் ஐயா?
இவர் நமக்கு தெரிஞ்சு நூறு வருஷத்துக்கு மேலே ஆகுது. நூறு வருஷத்துக்கு மேலே.
இப்ப தேர் திருவிழாலாம் மிக விசேஷமா நடக்கும். அதை பத்திலாம் என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லா நடக்கும். ஆ
அதை பத்திலாம் என்ன சொல்றீங்க?
அது வந்து தேர் திருவிழா வந்து இந்த எட்டு பட்டி கிராமம், பதினாறு பட்டி கிராமங்களும் வந்து ரொம்ப பிரமாதமாக நடத்துவாங்க. மாட்டு சண்டை கூடும். காட்டில் விளையிற அத்தனை தானியம் கொண்டாந்து இங்கே வந்து முருகனுக்கு படைப்பாங்க.
மாடு கன்று கன்று போட்டுச்சுன்னா முதல் பால் கொண்டாந்து இந்த முருகனுக்கு தான் அபிஷேகத்துக்கு கொடுப்பாங்க. இது தொன்று தொட்டு நடக்கிற பழக்கம். ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப விமர்சனமாக நடக்குது.
இதுக்கு அஹ் இவருக்கு பின்னாடியே பெருமாள் அவங்க மாமா இருக்காரு.
ஆ
அது பத்திங்கய்யா?
அது பெருமாள் வந்து திருப்பதியிலிருந்து வந்த பெருமாள். அவரும் ரொம்ப சுவாரஸ்யமாக அருள் கொடுப்பார் எல்லாருக்குமே.
அ- அந்த பெருமாள் பேர் என்னங்கய்யா?
அது வந்து KALIPPATTI மொத்தத்தில் இது KALIPPATTI கந்தையா. அவர் பெருமாள் என்னன்னு தெரியாது.
KALIPPATTI KANDASAMY கோயில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டத்துக்குள்ளே இருக்குது. இந்த கோயிலில் சிறப்பே வந்து திரு திருநீர் கரும்புச்சாறால் வந்த கரும்புச்சாறு சக்கையால் திருநீர். இங்கே சிறப்பான அன்னதானம் ந- நடைபெறும். தைப்பூசத்துக்கு ஏ- அமாவாசை வரைக்கும் பதினஞ்சு நாள் அமாவாசை வரைக்கும் சாப்பாடு அன்னதானம் கம்பல்சரி இருக்கும். இங்கே வந்து திருநீர் நல்லபடியாக குழந்தை பருவம் இல்லாதவங்களுக்கு திருநீர் நல்லதாக இருக்கும்.
KALIPPATTI முருகர் வந்துங்க இந்த இங்கே ஒரு வார திருவிழாங்க. இது தேர் திருவிழாவுக்கு பல பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடு கூடுவாங்க. எல்லாம் நடந்தே வந்து சேலம் அந்த பக்கம் சுற்றி வட்டார வாழ வாழப்பாடியிலேருந்து எல்லாம் நடந்து கால்நடையாக வந்து போன வாரம் வெடிக்காலம் வந்து ரெண்டு மணிலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க தைப்பூசத்துக்கு. காலையில் வந்து இங்கே வந்து மகமேரு பார்க்கறதுக்கு வந்து நாலு மணி ஸ்டார்ட் ஆயிடுது. நாலு மணிக்கு பல லட்சம் பேர் கூடி இந்த வருஷம் வந்து போன வருஷம் இருந்ததுக்கு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்ததுங்க. ஆன்மீகம் வந்து அதிகமாயிருச்சுங்க. இப்போ முருக பக்தர்கள் அதிகமாயிட்டாங்க. இப்போ எல்லா வழியும் பார்த்தோம்னா இப்போ எல்லா கூட்டம் வந்து ஒரு ரோடே நம்பி வருதுங்க. அங்கே சேலத்துலேருந்து பார்த்தோம்னா இந்த பக்கம் வா இப்படி வீரபாண்டி வழியாக வர்றதும் அந்த பக்கம் மெயிலேருந்து அந்த பக்கம் வர்றதும் பயங்கர கூட்டங்க. இந்த வருஷம்லாம் வந்து காளிப்பட்டியே ஒரு குலுங்கு குலுங்கிருச்சுங்க. இந்த மாதிரி கூட்டத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க. ரொம்ப முருகர் மேலே ரொம்ப ஆன்மீகம் அதிகமாயிருச்சுங்க. அதனால வந்து வருங்காலத்தில் வந்து ஆன்மீகம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. எல்லாம் முருகர் மேலே ரொம்ப பற்றுங்க. முருகர் வந்து செவ்வாய்க்கு அதிபதிங்க. அதனால வந்து இந்த ராகு கேது தோஷங்கள் இருந்தால் அது வந்து நீங்குங்க. அதனால முருகர் வந்து வழிபடுறது ரொம்ப சிறப்புங்க. நன்றி.
ப- பழனிக்கு அடுத்தபடியா முருகர்.
பல பழனிக்கு அடுத்தபடியாக வந்துங்க இந்த KALIPPATTI KANDASAMY கோயில் வந்துங்க ரொம்ப பிரபலியமாக ஆயிடுச்சுங்க. இங்க வந்து எத்தனை பட்டி இங்க இருக்குது, எல்லா பட்டியில் இருக்கிற ஜனங்களும் வந்து இங்க வந்து முருகரை ரொம்ப நேசிக்கிறாங்க. வருங்காலத்துல வந்து இப்ப நாம வந்து ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஜோசியர் சொன்னாரு, ஒரு கார்ல கூட போறோம்னா அதுல வந்து வேல் இருக்கணும், வேலு முருகர் இருந்தாதான் அந்த வண்டி வந்து ஆக்சிடென்ட் ஆகாதாமா. அதனால வந்து முருகர் மேல வந்து ராகு கேது எல்லாம் கேதுக்கு அதிபதினால முருகரை வந்து எல்லாமே நம்ம நேசிக்கிறாங்க.
காளிப்பட்டி முருகர் வந்து இன்னைக்கு த- இதுல அவர் தான் எல்லா இதுலயுமே அவர் தான் அதிகமா இருக்கிறாரு. ரெண்டாவது எல்லா ஜனங்களுக்குமே ரொம்ப நம்பிக்கை அதிகங்க. கடவுள் மேல ரொம்ப அதிகம். ஆதி காலத்துல இருந்து நம்ம தமிழ் கடவுள்னு கும்பிடுறது முருகரை அதிகமா கும்பிடுறோம் அதிகமா கும்பிடுறோம். அவரும் அதுக்கு தகுந்த மாதிரி செய்யறாருங்க. அதே போல எல்லாத்துக்குமே நல்ல மனசும் வேணும், நல்ல எண்ணம் இருந்தா எல்லாமே க- தேடி வரும்.
இது பதினஞ்சு நாள் திருவிழா தைப்பூசம் வந்து ஆஹ் எப்படி மக்கள் கொண்டாடுறாங்க?
ஆமா ஆமா. மக்கள் இங்க எப்படி இருக்க இருக்க நான் மக்கள் கூட்டம் அதிகமா தான் இருக்கு. இருக்க இருக்க அதிகமா தான் வராங்களோ தவிர இப்போ குறையலைங்க, கூட்டம் குறையல. அன்னதானத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு, எல்லாருமே அதிகமா செய்யறாங்க. வந்து வருஷம் வருஷம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு எழுநூறு பேர்த்துக்கு போடுறாங்க. இல்லைங்காம செஞ்சுட்டு தான் இருக்கோம். எல்லாருமே ஹெல்ப்பும் பண்றாங்க.
இங்க விபூதிக்கு பதிலா அவரோட காலடி மண்.
விபூதி தான் அவருடைய விபூதி தாங்க பேசல். என்னன்னா பாத்தீங்கன்னா சாம்பல் மாதிரி தான் இருக்கும். அந்த சாம்பல் தான் எல்லாருமே நம்பிக்கையா வச்சுக்கிற வைக்கிறாங்க. ஆனா வைக்கிறதுல எல்லா நன்மையும் நடக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்தவருங்க உண்மையிலே. அதை நான் சொன்னா அழுகாச்சு வந்துரும். அது சொல்ல சொல்ல என்னால தாங்க முடியல. ஆனா வந்து நம்பிக்கை இருந்தா எல்லாமே நடக்குங்க.
KALIPATTI முருகன் கோயில் ஃபேமஸ் அப்படிங்கிறது உண்மைதான். இப்போ இன்னும் பரவி வர்றதுங்கிறது உண்மைதான். எங்களுக்கு காலங்காலமா காளிப்பட்டி கந்தையன் ஃபேமஸ் தான். ஏன்னா நாங்க ஒரு நாலஞ்சு தலைமுறையாவே காளிப்பட்டி கந்தையனை தான், எங்க குலதெய்வம் மறைஞ்சு போனனால நாங்க காளிப்பட்டி கந்தையனை தான் கும்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு பத்து பேர் இருபது பேத்துக்கு அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தோம் தைப்பூசத்தப்போ. இப்ப நாங்க கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து எங்க பரம்பரை அப்படியே நாலு பரம்பரை வளர்ந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு ஆயிரம் பேத்துக்கு அன்னதானம் கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துட்டோம். எங்களுக்கு காலங்காலமாவே காளிப்பட்டி கந்தையன் ஃபேமஸ் தான். இங்க இருக்கிற மக்களை விட இன்னும் நாங்க நிறைய நேசிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் மேல மேல செய்வோம். இன்னும் ஆயிரம் ரெண்டாயிரம் ஆகும், ரெண்டாயிரம் நாலாயிரம் ஆகும். எல்லாரும் காளிப்பட்டி கந்தையனை வந்து தரிசனம் பண்ணுங்க. நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நான் காளிப்பட்டி கந்தையனை கண்டிப்பா எல்லாரும் பாருங்க. பழனி முருகன் மாதிரி காளிப்பட்டி கந்தையனும் ரொம்ப ஃபேமஸானவரை வந்து பாருங்க, வேண்டுதல் வைங்க, எல்லாமே நடக்கும். அவரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். வேல் வேல் வெற்றிவேல் முருகா.
வணக்கம். ஸோ இது எங்க ஃபேமிலியா சேர்ந்து நாங்க வருஷ வருஷமா வந்து ஆஹ், அன்னதானம் போட்டுட்டு இருக்கோம். இது வந்து இன்னும் மென்மேலும் நாங்க வளர்ச்சி பெறணும் அப்படின்ட்டு நாங்க ஆஹ், முருகன் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறோம். நீங்களும் எல்லாரும் வந்து முருகனை வந்து தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இது எங்க கொ- முருகன் அப்படின்னு மட்டும் இல்லாம இது எங்களோட குலதெய்வமா நாங்க நினைச்சு கும்பிட்டுட்டு இருக்கோம். இது என்னோட ஃபியூச்சர் குலதெய்வமா வரும்னு நான் நம்பிக்கையா இருக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நே என்னோட பேர் தீபிகா. நான் வந்து சேலம் மாவட்டத்திலிருந்து வரேன். ஆக்சுவலா இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அம்மாவோட அம்மா வீட்டு குலதெய்வம் இது. இது வந்து அம்மாவோட அம்மா வீட்டு குலதெய்வம். அவங்க வந்து ஸ்டார்டிங்ல ஒரு அக்கா சொன்ன மாதிரி ஒரு பத்து பேருக்கு, எனக்கு தெரியும் அஹ் விவரம் தெரிஞ்சப்போ பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பத்து பேருக்கு அவங்களா வந்து சமைச்சு அவங்களா ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடுவாங்க. அது அப்படியே வளர்ந்து வளர்ந்து எங்க மாமா.
எ- எங்க மாமா வந்து அவருக்கு அவருக்கு அது விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இன்ன வரைக்கும் அவர் முன்னிருந்து செஞ்சுட்டு இருக்காரு.
நாங்க மட்டும் இல்ல, பல குடும்பங்கள் சேர்ந்துதான் இதை செய்யறோம். ஒரு கை மட்டும் இல்ல, பல கை சேர்ந்த ஓசை. எங்களுக்கு குலதெய்வம் அவங்க முருகன் வந்து நம்பி பல கை சேர்ந்து இது செய்து நாங்க அரேஞ்ச் பண்ண மட்டும்தான்.
அதே மாதிரி இது ஒரு கை தட்டுற ஓசை இல்ல, பல கை தட்டுற ஓசைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கோம். இது இனிமேலும் டிராவல் பண்ணி இன்னும் மேல் மேலும் நாங்களும் வளருவோம். ஆக்சுவலா இந்த கோயில் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல பழமை வாய்ந்த கோயில். அது அது இப்போ ரீசெண்டா இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு வருது. இன்னும் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி முருகனை நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
அதோட காலடி மண் வந்து விபூதியா கொடுக்குறாங்க.
அது என்னன்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சித்தர் வந்து ஒரு பாம்பு கடிச்சு ஒருத்தர் பெரியவர் வந்திருந்தாரு. அவரை வந்து அவருக்கு வைத்தியம் பார்க்க முடியாது. அப்போ என்ன பண்ணாருன்னா, கரும்பு சோகையை வந்து எரிச்சு மண்ணுல கலந்து பூசுனா, இந்த கந்தனை கந்தனோடைய வேண்டுதல் வச்சு பூசுனா சரியாயிரும்னு சொல்லி நம்பிக்கையா பூசினாரு. பூசி அவருக்கு அந்த பாம்பு கடி விஷம் முறிஞ்சதுனால அதுவே நம்பிக்கையாயி கந்தையனோட விபூதி வந்து இதுதான், நம்மளோட பிரசாதம், கந்தையனோட திருநீர் வந்து இதுதான் அப்படின்னு இப்ப வரைக்கும் இந்த கோயில்ல இந்த திருநீர் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. சந்தனம் கொடுப்பாங்க, அதோட இந்த திருநீர் வந்து விபூதி கிடையாது. இங்க இந்த இந்த கரும்பு சக்கையும் இந்த மணலும் சேர்ந்த திருநீரை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. மக்கள் அனைவரும் வந்து ஒரு நாள் இந்த கந்தையனை தரிசிக்கணும். இது நாமக்கல் மாவட்டம் மருளையம்பாளையம் கிராமத்துல இருக்குது. கண்டிப்பா எல்லாரும் வந்து தரிசிக்கணும். அரகரா அரகரா அரகரோகரா, காளிப்பட்டி கந்தையனுக்கு அரோகரா அரோகரா.
ரோகரா. நான் வந்து எங்கள் பொண்ணு குலதெய்வமா, அவங்க வீட்டு குலதெய்வம் இது. நான் வந்து சின்னதாக தான் ஃபஸ்ட்டில் ஆரம்பித்தோம். ஒரு பத்து இருபது பேர்த்துக்கு தான் அன்னதானம் பண்ணணும். இப்போ வந்து ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுறோம். விரதம் இருந்து மாதக்கணக்காக விரதம் இருந்து நாங்கள் இந்த அன்னதானத்தை செஞ்சுக்கிட்டு வரோம் காளிப்பட்டி கந்தையனுக்கு. எங்கள் அந்த காளிப்பட்டி கந்தையன் ரொம்ப நல்லா தான் வச்சுருக்காரு. இது எல்லாரும் மக்களுமே புரிஞ்சு இது எல்லா மக்களுமே இந்த காளிப்பட்டி கந்தையனை வணங்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இது விரதம் இருந்து செய்யறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமா ரொம்ப அற்புதமா இருக்குது எங்களுக்கு. எங்க பொண்ணு குடும்பமும் அந்த குலதெய்வத்தை எடுத்து கும்பிடும்போது ரொம்ப நல்லா தான் இருக்கிறாங்க. எல்லாம் எங்க குடும்பமும் சரி, என்ன எங்களை சுத்தி இருக்கிறவங்களும் சரி, இந்த கும்பிட்றதுனால ரொம்ப விசேஷமா ரொம்ப நல்லா தான் இருக்கிறோம். எந்த ஒரு குறைபாடும் இல்லை எங்களுக்கு. வச்சிர வேண்டுதலையும் நிறைவேறுது, எங்களுக்கு ஆறுதலாகவும் இருக்குது. இந்த காளிப்பட்டி கந்தையனை அந்த விசேஷமா நாங்கள் வந்து தைப்பூசம் முடிஞ்சு அன்னதானம் செலுத்துற வரைக்கும் நாங்கள் ரொம்ப விரதம் இருந்து அற்புதமா நாங்கள் செய்யறோம், விசேஷமா செய்யறோம். எல்லா மக்களும் எங்களுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுக்குறாங்க. நான் வரேன், நீ வரேன், என்னையும் சேர்த்துக்கோங்க, நாங்களும் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. இந்த ஆசையை நாங்கள் ரொம்ப நாளா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் மேலே மேலே அந்த மக்களுக்கு அருள் ஆண்டவன் கொடுக்குறாரு. அதனால எல்லாரும் சேர்ந்து விசேஷமா இன்னும் செய்வோம். இன்னும் பல கோடி மக்களுக்கு பக்தர்கள் எல்லாரும் ஒத்துமையா இருந்து நல்ல முறையா நாங்கள் செஞ்சுக்கிட்டு வருவோம். இன்னும் மேலே மேலே நாங்கள் விசேஷமா செய்ய அந்த காளிப்பட்டி கந்தையனுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, காளிப்பட்டி கந்தையனுக்கு அரோகரா.